திமுகவை எதிர்த்து ஒரு மெகா கூட்டணி அமையும்.
எத்தனை கட்சி சார்? சரி, கேள்வி முடிங்க, கேள்வி முடிங்க.
பாஜக, பாஜக, பாமக இருந்தாங்க.
சரி, முடிங்க முடிங்க. சரி, நீங்க கேள்வியை முடிங்க, அப்புறம் வச்சுக்கிறேன். பிஜேபி அங்க வார் ரூம் ஓபன் பண்ணி உள்ள தகராறு நடந்துட்டு இருக்கு. அப்பா அம்மா சண்டையில பாமக ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு, அப்பா மகன் சண்டையில.
இல்ல, மெகா கூட்டணி அமையணும்னு பாஜக எடுத்துக்கிற அளவுக்கு அக்கறை கூட எடப்பாடி எடுத்துக்க மாட்டாருன்னு சொல்றாங்க.
நாங்க ஒரு சீட்டு கொடுப்போம்னு சொன்னோம், எப்ப கொடுப்போம்னு சொன்னோமா? ஒரு துளி கூட பிரேமலதா அதை மதிக்கல.
இல்ல, அதிமுக எங்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமையை செஞ்சுட்டாங்க.
அது ஒரு பார்வை. எங்களுக்காக இல்ல, அவர்கள் தேர்தலை மனதில் வைத்து அவர்கள் கடமையை அவர்கள் செய்து விட்டார்கள். எங்கள் கடமையை நாங்கள் ஜனவரியில் செய்வோம். கன்னத்துல அரைஞ்ச மாதிரி இருந்துச்சா? விஜய்க்கும் பிஜேபிக்கும் தொடர்பு இருக்கு. ஏன்னா அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பை எப்படி வாங்குனீங்கன்னு நானும் 10 தடவை கேட்டேன். விஜய் அதுல கள்ள மௌனம் சாதிக்கிறார்.
விஜயோட வருகையை நயினார் நாகேந்திரன் ரொம்ப எதிர்பார்க்கிறாரு.
அவர் சேர்ந்தாரா போட்டு கிழிக்கலாம் விஜய.
இல்ல, விஜய்க்கு அந்த கணக்கு இருக்குன்னு சொல்றீங்களா? அது இருக்க வாய்ப்பு.
இல்ல அதுக்கு என்ன இல்ல இல்ல
இப்ப மக்கள் நீதி மய்யம் அவங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்து வேட்புமனு தாக்கல் செய்துட்டாரு.
அந்த கட்சி பேர் என்ன நீங்க ஞாபகம் வச்சிருக்கீங்களா?
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர் திரு sp Lakshmanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திமுகவை எதிர்த்து ஒரு மெகா கூட்டணி அமையும்னு ஏற்கனவே திரு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. இப்ப நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. ஆனா அதிமுக அணிகள்ல இருக்கிற கட்சிகள், அந்த கூட்டணி கட்சிகள் வந்து
எத்தனை கட்சி சார்? சரி, கேள்வி முடிங்க, கேள்வி முடிங்க.
பாஜக, பாஜக, பாமக இருந்தாங்க.
சரி, முடிங்க முடிங்க. சரி, நீங்க கேள்வியை முடிங்க, அப்புறம் வச்சுக்கிறேன்.
அதிமுகவே வந்து ஒன்றிணைந்த அதிமுக இல்ல, பாமகல அப்பா மகன் சண்டை போயிட்டு இருக்கு, தேமுதிகல ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கலன்னு வருத்தத்தில் இருக்காங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியே ஒரு குழப்ப நிலையில் இருக்கு. இதுல எங்கிருந்து மெகா கூட்டணி அமைக்க முடியும்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நானே அந்த கேள்வியை ஆதங்கத்தோட எழுப்பணும் தான். வேற ஆப்ஷனே இல்லை அவங்களுக்கு. திமுக கூட்டணி உடையாத வரை மெகா கூட்டணி அமையாது. இருக்கிற கூட்டணியை வலுவா அமைக்கணும்னா முதல்ல வாய்ப்புள்ள கட்சிகள் பாமகவை தேமுதிகவை கொண்டு வரணும். பாமக அந்த சண்டை முடிஞ்சுதான் கூட முடியும். அது வரைக்கும் உள்ள வராதீங்க, கூட்ட ஆட்டாதீங்கன்ட்டு அவங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. தேமுதிகவை எடப்பாடியும் அண்ணா திமுகவும் டீல் செய்த விதம் தவறு, ரொம்ப ரொம்ப தவறு. நீங்க ஒரு இடம் கேட்கிறாரே பிரேமலதா கொடுப்பீங்களான்னு கேட்கிற போது நாங்க எப்ப சொன்னோன்னு கேட்டாரா? எடப்பாடி கேட்டார், பத்திரிகையாளர் மத்தியில கேட்டார். அப்படி வார்த்தையை சொல்லலாமா நீங்க? நானே கூட நம்பினேன், ஒருவேளை சொல்லாம தான் இந்த அம்மா ஏமாந்து விட்டாங்களோ அப்படின்லாம் நான் யோசிச்சேன்.
ஆனா எழுதி கொடுத்தாங்கன்னு சொல்றாங்களே.
எழுதி கொடுத்தாங்கன்னு சொல்லி 4வது நாள் இன்னைக்கு அதிமுக மறுக்கவே இல்லை. வருஷம் மட்டும்தான் இல்லை, ஒரு ராஜ்யசபா சீட்டு எழுதி நாங்க ஒரு சீட்டு கொடுப்போம்னு சொன்னோம், எப்ப கொடுப்போம்னு சொன்னோமா? வரும்போது கொடுப்போம், கொடுக்கும்போது வரும்னா வடிவேலு கதை மாதிரியாவது ஒண்ணு நக்கலா கடந்து போயிருக்கணும், அல்லது தேர்தல் வரும்போது பாத்துக்கலாங்கன்னு நகர்ந்து போயிருக்கணும். ஒரு தலைவன் டீல் பண்ண வேண்டிய விதம் அப்படிதான்.
நாங்க எப்ப சொன்னோன்னு ஒரு பொய்யை சொல்லலாமா ஒரு தலைவர்? சொல்லுங்க. அதிமுககாரெல்லாம் அவனுக்கும் தன் தலைவர் சுயமரியாதையோடு இருக்கணும், கௌரவமா இருக்கணும், அவனுக்கு ஒரு ஆசை இருக்குல்லங்க. அந்த ஒரு ஆதங்கத்துல அதிமுக பார்வையிலிருந்து நான் சொல்றேன், எடப்பாடி பண்ணது தப்பு. சரி, நடந்து நடந்து போச்சு. அன்னைக்கு 2 அறிவிப்பு செய்யறாங்க, 2 பேரும் நல்லா நிஜமாவே சொல்றேன், எடப்பாடி மெச்சத்தகுந்த அளவுக்கு அந்த தேர்வை செஞ்சார். 2 கேண்டிடேட்டை ஒரு சர்ச்சை இல்லாம தகுதியான நபர்களை இவ்வளவு நெருக்கடி கடையில கொண்டு வந்தா நான் அதை பாராட்ட தான் செய்யறேன். ரொம்ப ரொம்ப ராஜதந்திரமா அதை பண்ணார். சமுதாய ரீதியாகவும் சரி, விசுவாச ரீதியாகவும் சரி, எவராலும் குறை சொல்ல முடியாத 2 பேரை தேர்ந்தெடுத்தார். அந்த அறிக்கையோட சரி பார்க்கலான்ட்டு கும்பிடு போட்டு கேபி முனுசாமி எந்திரிச்சிருந்தா இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை இல்லை. அந்த சீட்டை கொடுங்கிறாரு, வேலுமணி நீட்டுறாரு. அது ரெண்டாவது அறிக்கை. அண்ணா திமுக தேமுதிக கூட்டணி தொடர்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். யாரு? வேலுமணி முனுசாமிமா? தேமுதிக சார்பா ஒருத்தர் அந்த மேடையில் இருக்கணும்ல சார். நான் சொல்ற ஒரு கசப்பு ஏற்கனவே வந்துருச்சு. கடவுள் இருக்காரு, காலம் பதில் சொல்லும், பொறுமை கடலினும் பெருது, என்னென்னமோ அந்த அம்மா சொல்லிக்கிட்டு தள்ளிக்கிட்டே வந்தாங்கல்ல. அப்போ ஒரு கசப்போட அந்த உறவு ஆன பிறகு அதுக்கு மறுநாள் சுதீஷ் வந்து பாக்குறாருல வீட்டுல, அந்த அறிக்கையை அவர்கிட்டயாவது விட்டு வெளியிட்டுருக்கலாம்ல. இல்ல அவர் மறுக்கிறாருன்னா அப்ப ஸ்மெல் பண்ணிருக்கணும், ஏதோ வருத்தம் என்ன போகல, அப்புறம் அறிவிச்சுக்கலாமியா, கொஞ்சம் பொறுங்கய்யா. நான் சொல்றது புரியுதா சார்? இந்த ஒண்ணு எடப்பாடிக்காவது தோணி இருக்கணும், அல்லது முனுசாமிக்காவது அண்ணன் இந்த ரெண்டாவது அறிக்கை இப்போ சொல்ல வேண்டாம், அவங்க ஆள் ஒரு ஆள் இருந்தாதான் நம்ம சொல்றது அர்த்தமா இருக்கும். அப்படியே சார் காலங்காலமா கூட்டணி அப்படியான சார் நீங்க அறிவிச்சிருக்கீங்க பத்திரிகாரவங்கிட்ட.
ஆனா பிரேமலதா விஜயகாந்த் ரொம்ப நிதானமா பேசுறாங்களே சார்.
இருங்க, அந்த பாயிண்ட்டுக்கு தான் வர்றேன். அப்போ நீங்க தொடருதுன்னு சொல்ற போது அங்க ஒரு ஆள் இல்லை, பரவாயில்ல பெருந்தன்மையா அப்ப ஏதோ ஒரு இதை சொல்லிவிட்டோம், 26ல ஒரு இடம் தரேன்னு சொல்லிவிட்டாங்க. 2 மணி நேரம் 3 மணி நேரம் கேப்ல பிரேமலதா அதே நாள் பிரஸ்ஸை பாக்குறாரு. அவர் அண்ணன் எடப்பாடி இந்த மாதிரி அறிவிச்சிருக்கிறார், அதிமுகவின் அறிவிப்பை நாங்களும் மகிழ்ச்சியோடு ஏற்கிறோம்னு பிரேமலதா சொல்லியிருந்தாதான் அதிமுகவுக்கு கௌரவம், எடப்பாடியினுடைய மரியாதையும் காப்பாற்றப்பட்டிருக்கும். ஒரு துளி கூட பிரேமலதா அதை மதிக்கல.
இல்ல, அதிமுக எங்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமையை செஞ்சுட்டாங்க.
அது ஒரு பார்வை. எங்களுக்காக இல்லை, அவர்கள் தேர்தலை மனதில் வைத்து அவர்கள் கடமையை அவர்கள் செய்து விட்டார்கள், எங்கள் கடமையை நாங்கள் ஜனவரியில் செய்வோம். கன்னத்துல அரைஞ்ச மாதிரி இருந்துச்சா? பிரேமலதாவுடைய கோபம் நியாயமானது, நான் மறுக்கவே மாட்டேன். ஏன்னா சுதீஷ் வந்தாரு, ஏதோ ஒத்துக்கல, சரி அக்கா வர சொல்லுப்பா, நானும் அக்காவுமே கூட வெளியிடுறோம்னு எடப்பாடி சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம்ல. நீங்க அவங்க கிட்ட அவங்கள கூப்பிட்டு பேசவும் மாட்டீங்க, அவங்கள வச்சுட்டு அறிவிக்க மாட்டீங்க, தன்னிச்சையா நீங்க அறிவிச்சுட்டு போனீங்கன்னா அதனாலதான் அவர் தூக்கி ஜனவரி பாத்துக்கலாம்னு பரன்ல தூக்கி போட்டு போயிட்டாரு. அதிமுக இது அவமானம் இல்லையா? யோசிச்சு பாருங்க சார். ஒரு ஒன்றிய செயலாளர் கூட இதை உட்காந்து யோசிச்சு எவ்வளவு கொலைப்படுறான் தெரியுமா உங்களுக்கு? என்ன தலைவர் இப்படி பண்ணிட்டாரு. அப்போ வர வாய்ப்பு இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு ஜனவரியில பாத்துக்கலான்ட்டு தள்ளி வச்சுட்டு போயிடுச்சு. பிஜேபி அங்க வார் ரூம் ஓபன் பண்ணி உள்ள தகராறு நடந்துட்டு இருக்கு. அப்பா அம்மா சண்டையில பாமக ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு, அப்பா மகன் சண்டையில. அப்ப மெகா கூட்டணி எங்க இருந்து சார் வரும்?
இல்ல, மெகா கூட்டணி அமையணும்னு பாஜக எடுத்துக்கிற அளவுக்கு அக்கறை கூட எடப்பாடி எடுத்துக்க மாட்டாருன்னு சொல்றாங்க.
பிஜேபி என்ன அக்கறை எடுத்துக்கிச்சு? ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
அவரை உருட்டி கன் பாயிண்ட்ல கொண்டாந்து அறிவிக்க வச்சதா? அந்த கூட்டணி ரெண்டு கட்சிக்காரனும் மனசுல ஏதாவது நான் சொன்னதையெல்லாம் நீங்கெல்லாம் நக்கலா பார்த்து ஏதோ இல்லாத சொன்ன மாதிரி சொன்னீங்க. ரெண்டு கட்சியில எங்கேயாவது உற்சாகத்தை பார்த்தீங்களா சார்? ஏன் சார் இல்லை? திமுகவை வீழ்த்துறதுக்கு நமக்கு ஒரு நல்ல ஆயுதம் கிடைச்சிடுச்சு. இடி, ஐடி, சிபிஐ எல்லாம் நம்ம கையில தான். திமுக ஒரு வழி பண்ணலாம். அதிமுக உற்சாகப்பட்டிருக்கணுமே. உற்சாகமே அவன்கிட்ட இல்லையே. ஒரு துக்க வீடு மாதிரி தானே சார் இருந்துச்சு. பிஜேபியில் அது ஒரு பேசு பொருளாவே இல்லை. அதுவும் கூட்டணி ஆட்சின்னு சொல்லி இந்த 3 நாளையில அதையும் பொசுக்குன்னு ஆக்கிவிட்டார் எடப்பாடி. அது இல்லைன்னு நியாயமான பார்வை. அண்ணா, தமிழ்நாட்டு அரசியல்ல கூட்டணி ஆட்சிங்கிறது தேர்தலுக்கு முன்பாக அறிவிக்கப்பட்டால் எடுபடாது. அப்ப அங்க எங்க பிஜேபி இங்க என்ன பண்ணுச்சு? எடப்பாடியை மிரட்டி கூட்டணிக்கு வரவழைத்தே தவிர மெகா கூட்டணியில் தங்கள் பங்களிப்பை செய்தார்கள் சொல்றீங்களே, என்ன செஞ்சாங்க? இல்ல. ஆனால் அந்த பிஜேபியால ஒரு விஷயம் செய்ய முடியும். விஜய்க்கும் பிஜேபிக்கும் தொடர்பு இருக்கு, நான் சந்தேகப்படுறேன். ஏன்னா அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பை எப்படி வாங்குனீங்கன்னு நானும் 10 தடவை கேட்டேன். என்ன மாதிரி பல பேர் கேட்கிறாங்க. விஜய் அதுல கள்ள மௌனம் சாதிக்கிறார். எப்படி வாங்குனீங்க? நீங்க போய் கேட்டா கொடுத்துருவாங்களா ஒய் பிரிவு பாதுகாப்பு? சம்பளத்தை நானே கொடுக்குறேன்னு சொல்லி பாருங்க, கொடுத்துருவாங்களா? அதுக்குன்னு கமிட்டி இருக்கு. மத்திய அரசு, மத்தியில் ஆளுகிற அரசு, அந்த கட்சி யார் யார் மேல ஒரு கரிசனம் காட்டி மனது வைக்கிறதோ அவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. அல்லது நிஜமாகவே தீவிரவாதிகளால ஒரு த்ரெட் இருக்கணும். தமிழ்நாட்டில் தீவிரவாதம் இருக்கிறதா எனக்கு தெரியல. விஜய்க்கு எங்க இருந்து த்ரெட் வந்துச்சு?
இல்ல, அவரு ஒரு பிரபலமான நடிகர் அவரு.
அப்ப அந்த பாதுகாப்பை மற்ற நடிகர்களுக்கு கொடுப்பீங்களா கேட்டா நான் கேட்கிறேன். சொல்லுங்க சார். சரி, ஏதோ ஒரு வேலை எங்க அப்ளிகேஷன் எங்க கொடுத்தீங்க? யாரு மூலம் அந்த ப்ராசஸ் நடந்துச்சு? திமுக கொள்கை எதிரியா? பிஜேபி கொள்கை எதிரி, இவர்கள் அரசியல் எதிரியா? என்னமோ சொல்ற. ரெண்டு பேர் ஆக மொத்தம் ரெண்டு பேரும் எதிரிங்கிறார்ல. பிஜேபி எதிரின்னா நீங்க யாருக்கிட்ட போய் அதை ப்ராசஸ் பண்ணீங்க? நேர்மையான விஜய் அதை சொல்லணும்ல. அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு தொடர்பு இருக்கும் தானே டக்குன்னு டிக் அடிக்கிறாங்க, உடனே ஒரு டீம் அனுப்புறாங்க. தப்பு இல்லை சார். விஜயினுடைய உயிரும் பாதுகாக்கப்படணும். நான் மாற்று கருத்தே எனக்கு கிடையாது.
இல்ல, ஆனா அதை மட்டும் வைத்து
இருங்க சார். சரி, அதை பண்றீங்க. கூட்டணி கிடையாதுன்னு சொல்ற போது திமுக உடனே பிஜேபி நமக்கு அவர் என்ன காலமும் அவங்க எதிரிங்க தான் சொல்றாருல. சட்டமன்ற தேர்தல் நீங்க வந்து கோட்டையை தான் பிடிக்க போறீங்க, இல்ல டெல்லி செங்கோட்டையா? இங்க இருக்கிற செயின்ட் ஜார்ஜ் கோட்டை தானே. சட்டமன்ற தேர்தல் தான் நடக்க போகுது.
சட்டமன்ற தேர்தல் தான்.
பிஜேபி எதுக்காக சொல்றீங்க? பிஜேபிக்கு இங்க என்ன வேலை? அதன் தலைமையில கூட்டணி கிடையாது. அதிமுக தலைமையிலான கூட்டணி அமித்ஷா திருத்தி மாத்தி உறுதியா சொல்லிட்டு போயிட்டாரு. அண்ணா திமுகங்கிற வார்த்தை ஏன் விஜய் வேலைந்து வரல?
இல்ல, அவங்க எதிர்க்கட்சியா இருக்கிறாங்க, அவங்கள பேச வேண்டியது இல்ல.
இல்ல சார், கூட்டணி ரெண்டு பேரும் எதிரி. இப்போ முதலமைச்சரா நான் போட்டிடுறேன்னா அந்த தம்பியும் நீங்களும் முதலமைச்சர் பதவிக்கு கூடுதலா வேற வேற அமைப்புல போட்டினா எனக்கு எதிரி யாரு? அவரும் தான், நீங்களும் தான். உங்க ரெண்டு பேரும் விமர்சிச்சாதான் நான் என் பாதையில தெளிவா போய் என்னையே தேர்ந்தெடுக்கணும்னு மக்கள்கிட்ட நான் நிமிர்ந்து பேசுவேன். நான் ஃபெலிக்ஸை மட்டும் தான் எதிர்ப்பேன், அந்த தம்பியை நான் சைட்ல இப்படி கையில கூப்பிட்டுக்கன்னா அப்புறம் என்கிட்ட என்ன நேர்மை இருக்கு?
சரிதானா? வளருகிற கட்சிக்கு அது நல்லது இல்லைன்னு சொன்னேன்.
இப்ப மாநில தேர்தலுக்காக நீங்க போட்டி போடுறீங்கன்னா அதிமுகவும் திமுகவும் சேர்ந்து
சீமானை எதிர்க்கணும் சார். சீமான் ஒரு முதலமைச்சர் வேட்பாளரா தன்னை முன்னிறுத்திட்டு இருக்கிறாரு. ஸ்டாலினை எதிர்க்கணும், எடப்பாடியை எதிர்க்கணும். இந்த 3 பேர் தான் நமக்கு தெரிஞ்சு 3 அணியா தனியா இருக்கிறாங்க.
ஆட்சியில திமுக இருக்காங்க.
சரி, அவர் விரட்டிட்டு யாரோட பண்ண போறீங்க? என்ன சரி, அப்படி இன்னாரும் எதிரின்னு அடையாளம் காட்டுறீங்கன்னா மீதி எல்லாம் எதிரி இல்லைங்கிற வார்த்தையை சேர்த்து சொல்றீங்க.
அவர் முதலமைச்சர் ஆக போறாரு.
நீங்க எல்லாரையும் நீங்க எதிரின்னு சொன்னா ஏதோ கத்தியை தூக்கிட்டு அலையணும்னு நான் சொல்ல வரல.
இல்ல சார், மக்கள் தண்டனை, அதிமுகவுக்கு மக்கள் தண்டனை கொடுத்துட்டாங்க.
சரி, அதை பத்தி பேசவே மாட்டேங்கிறது வளர்ற கட்சிக்கு நல்லதான் நான் கேட்கிறேன். நீங்க என்ன உறுப்பினர், நீங்க என்ன ஒரு
ஆதவ் அர்ஜுனா பேசுறாருல, ஆதவ் அர்ஜுனா பிரஸ் மீட்ல பேசுறாரு.
அடுத்த நாளே ஓடோடி வந்து மன்னிப்பு கேட்டதையா சொல்றிய? அதுக்கு பின்னாடி என்ன தெரியுமா? விஜய் என்கிட்ட பேசலன்னு எடப்பாடி சொல்லிருக்கலாம். ஆனா விஜய் யாதவை கூப்பிட்டு கண்டிச்சிருப்பார். அது நாகரிகத்தின் ஒரு பகுதி, நான் மறுக்கவே மாட்டேன். ஆனா அவ்வளவு அவசரமா சீக்கிரம் மறுத்துரு, நாளைக்கு கூட்டணினா நீதாயா போய் உட்காந்து பேசணும்னு சொல்லியிருந்தாதான் அவ்வளவு பெரிய அறிக்கை அவ்வளவு சீக்கிரமா வந்திருக்கும். ஆதவ் பண்ணது சிறுபிள்ளைத்தனமானது, கடந்து தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும். எடப்பாடி இதை நல்லா தான் ஹேண்டில் பண்ணாரு. அதை விடுங்கன்ற மாதிரி போயிட்டாரு அவரு. விஜயினுடைய அறிவுரையின் பேர்ல அவர் அவ்வளவு சீக்கிரம் மன்னிப்பு கேட்டார். ஸோ நான் இப்பவும் சொல்றேன், ஒரு நல்ல அரசியல்வாதியாக ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்றார் விஜய்ன்னு நான் பாராட்டுறேன். அதே நேரத்துல யாருமே சரியில்லை, நான் ஒரு மாற்று அரசியல்னு சொல்லிட்டு விக்கிரவாண்டியில பேசுனீங்களே, அந்த விஜய் நேர்மையற்றவராக இருக்கிறார்னு இதே காரணத்துக்காக சொல்லுவேன்னு சொன்னேன். சொல்ற புரியுதுங்களா? அப்ப அண்ணாதிமுக நீங்க கொஞ்சம் மைல்டா ஹேண்டில் பண்றீங்க, நாளைக்கு அப்படி வந்துக்கலாம்னு ஒரு பார்வை பாக்குறீங்க, வாங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், உங்கள் பிம்பம் உடையும்.
விஜயோட வருகையை நயினார் நாகேந்திரன் ரொம்ப எதிர்பார்க்கிறாரு.
இல்ல அந்த அணிக்கு தானே, ஏதோ அவர் ஒரு தனியா கட்சி ஆரம்பிச்சு அப்படி
இல்ல இப்ப பாஜக கொள்கை எதிரில எப்படி சேர முடியும்?
அவருக்கு ஆசை இருக்கு சார், அவர் சேர்ந்தாரா போட்டு கிழிக்கலாம் விஜய.
இல்ல விஜய்க்கு அந்த கணக்கு இருக்குன்னு சொல்றீங்களா? அது இருக்க வாய்ப்பு
இல்ல அதுக்கு என்ன, இல்ல இல்ல இன்னும் 6-7 மாசம் இருக்கு. குறைஞ்சபட்சம் அது சீரியஸா பேசுறதுக்கே ஒரு 6-7 மாசம் இருக்கு. நான் பிஜேபி யார் வந்தாலும் தான் சேர்த்துக்குவாங்க. அவருக்கு அந்த ஆசை இருக்கலாம். விஜய் வாயிலிருந்து அது வருதான்னு பார்க்கணும். எதிரி எதிரின்னு காட்டுறீங்களே, பிஜேபி சொல்ற மாதிரி அண்ணாதிமுக சொல்ல மாட்டேன் சொல்லுங்க நான் சொல்லல. அவரு ஒரு ஸ்ட்ராட்டஜியா வச்சுட்டு இருக்கிறாரு. நான் ஒரு பார்வை தான் சொல்றேன், இன்னொரு பார்வையில பக்கா அரசியல் பண்றாரு விஜய்ன்னு நான் சொல்லுவேன், பாராட்டுவேன். ஆனால் அதுல நேர்மை இல்லைன்னு சொல்லுவேன். நீங்க அதிமுகவுக்கு தான் நீங்க அவரை முதலமைச்சராக்க, நிச்சயமா அவர் முதலமைச்சராக்க போறது இல்லை. விஜயும் அதிமுகவும் சேர்ந்தால் அது மிக நிச்சயமாக வெற்றி கூட்டணி தான், நான் மறுக்கவே இல்லை. முதலமைச்சர் யாரு? 100% எடப்பாடி தான். அப்பதான் அந்த கூட்டணி வரும், இல்லாட்டி வராது. அப்ப இன்னொருத்தர் நீங்க எடப்பாடி முதலமைச்சராகிறதுக்கு நீங்க உழைக்க போறீங்கன்னா, நான் எதுக்கு தாவேக்கால உறுப்பினர் ஆகணும்? நான் அதிமுக மெம்பர் ஆயிட்டு போறேன் சார்.
இல்ல ஆந்திரால பவன் கல்யாண் மாதிரி துணை முதலமைச்சர் ஆகலாம்.
அதுக்கு காத்துருங்க. முதல்ல பவன் கல்யாணுக்கு என்ன சரக்கு இருக்குன்னு காமிச்சாரு, ஒரு தேர்தலில் என்ன ஓட்டு இருக்குன்னு காமிச்சாரு. அவர் முதல்ல ஊர் ஊரா போய் பேசினாரு. அதையெல்லாம் இப்போ கூட விஜய் உடனே எல்லாத்தையும் ஒரு நாள் நானும் எதிர்பார்க்கல. போகட்டும், போக போக அவரை விமர்சிக்கலாம்.
பாஜக அதிமுக கூட்டணி கூட கடைசி கட்டத்துல மாறலான்னு சிலர் கருத்து சொல்றாங்க.
இல்ல அது வதந்தி தான், நம்ம அதை போய் சொல்லி தூபம் போடக்கூடாது. வருத்தம் இருக்கு, அதான் சொல்ல, ஒரு துக்க வீடு மாதிரி தான் அது இருந்துச்சு. அது இன்னும் ஒரு விசேஷ வீடா மாறல. அந்த ஒப்பீட்டோட நான் நிறுத்திக்கிறேன். அது உடஞ்சிரும், எடப்பாடி பாரு கழட்டி, அப்ப எப்ப தெரியுமா கழட்டி விடுவாரு?
எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்க நான் தயார், பிரச்சாரம் பண்ண நான் தயார், அதிமுக கூட்டணிக்கு நான் வர தயார்னு விஜய் சொல்லிட்டு, ஆனால் ஒரு நிபந்தனை, பிஜேபி இருக்கிற அணியில நான் இருக்க முடியாது. அந்த கொள்கையில ஒரு உறுதியா இருந்தார் நான் அந்த நிமிஷத்துல மிக நிச்சயமாக எடப்பாடி கலட்டி விடுவார் பிஜேபியை. எப்படி தெரியுமா? உங்களோட ஒட்டுமில்லை உறவு இல்லை, முதல் நாள் நைட்டே போனை போட்டுருவாரு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, வராதால் வர்றாரு, வந்த பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு பிஜேபிக்கு புரிய வைத்தாவது விஜயை தக்க வைக்க ஒரு முயற்சிப்பார். அந்த சூழல்ல தான் விஜய் நிபந்தனை விதிச்சாதான் கழட்டி விடுவாரே தவிர தன்னிச்சையாக கழட்டி விடுகிற துணிச்சல் எடப்பாடிக்கு வராது. நான் முதல்ல சொன்னேன், நீங்க நம்ப மாட்டேன்ட்டீங்க. கன் பாயிண்ட்ல வைக்கிறாங்கன்னு எதிர்கட்சிகள் கிண்டல் அடிக்கிற மாதிரி ஒரு கூட்டணி நடந்துச்சா யாரோ எதிர்பார்த்தமா சார்? எதிர்பார்த்தமா? நான் சொன்னல அதிமுக மையப்படுத்தி வர வாரங்கள்ல சிலது நடக்க போகுதுன்னு. இதுதான் சார். அப்ப அந்த மிரட்டலுக்கு ஒரு அடிபணிறாருன்னா தன்னிச்சையா இவர் கலட்டி விட மாட்டார். நீங்க அவ்வளவு என்ன சொல்றது மலிவான அரசியல்வாதியும் அல்ல, நான் யதார்த்த அரசியல்வாதின்னு சொல்றேன். அவரை சுத்தி இருக்கிற பிரச்சனைகளுக்கு அவர் தன்னிச்சையாலாம் கழட்டி விட முடியாது. கொஞ்சம் புரிய வச்சு கொஞ்சம் வெளியே இருந்துக்கங்க, விஜய் வர்றாரு, ஜெயிச்சு விட்டு அப்புறம் பாத்துக்கலாம்னு கூட புரிய வைப்பாரே தவிர துணிச்சலோடு கட் பண்ணார், வெட்டி விட்டார் அப்படிலாம் நடக்காது.
ஆனா இப்போ ஓபிஎஸ், தினகரன், சசிகலா மாதிரி துணிச்சலான முடிவு எடுத்தவர் தானே
எடுத்தவர் தான். நான் நடந்ததை வச்சு சொல்றேன், நடக்க தவறிய விஷயங்களை வச்சு சொல்லிட்டு இருக்கேன் நான். அதில் அவர் எப்படி ஹேண்டில் பண்ண பார்த்து கடைசி வரைக்கும் ஒரு உறுதியா இருக்காருன்னு பார்ப்போம். சார், ஒரு கட்சி பிளந்தா இணையிறது வந்து இயல்பு சார். நான் காலத்தின் கட்டாயம்னு 7 வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். இணையிற போது உங்களுக்கு தெரியும் என்ன வடிவத்துல வேணாலும் வரும். இந்த இப்போ என்டிஏல நாங்களும் இருக்கோம்னு சொல்றாரா தினகரன்? ஓபிஎஸ் சொல்றாரா? நயினார் நாகேந்திரன் அதை என்டார்ஸ் பண்றாரா? இருக்கிறாங்கல்ல. என்டிஏ யார் தலைமையில கூட்டணின்னு சொன்னார் அமித்ஷா?
எடப்பாடி தலைமையில.
எடப்பாடி தலைமையில. அப்படின்னா மறைமுக அவர் நேரடியா முதலமைச்சர் வேட்பாளர் என்ன காரணமோ அவர் சொல்லல. ஆனாலும் என்ன அர்த்தம்? எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர். அந்த எடப்பாடியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்திருக்கிற என்டிஏ கூட்டணியில் நாங்களும் ஓர் அங்கம், இன்றைக்கும் நாங்கள் தொடர்கிறோம்னு தினகரன் ஓபிஎஸ் சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? எடப்பாடி முதலமைச்சராக ஏற்க நாங்கள் தயார்னு அர்த்தம். ஸோ இவங்க ஒருபடி இறங்கி வந்துட்டாங்களா? இதே மாதிரி எடப்பாடி இறங்கி வந்துதானே சார் ஆகணும், அவருக்கு காரியம் ஆகணும்னா. அதனாலதான் சொன்னேன் கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்கன்னு சொன்னேன்.
இப்போ மக்கள் நீதி மய்யம் அவங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்து வேட்புமனு தாக்கல் செய்துட்டாரு.
அந்த கட்சி பேர் என்ன நீங்க ஞாபகம் வச்சிருக்கீங்களா? சொல்லுங்க.
மக்கள் நீதி மையத்தின் தலைவர் ராஜ்யசபா எம்பியா வேட்புமனு தாக்கல் செய்துட்டாரு. அவர் எம்பியா ஆக போறாரு. திமுக கூட்டணி அப்படின்றது வந்து ஒரு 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 நல்ல ஃபேஸ்லயே வந்துகிட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதனாலதான் தொடர் வெற்றிகள் கிடைக்குது. அந்த யதார்த்த புரிஞ்சனாலதான் பொதுக்குழுல சுட்டிக்கு நம்மளுடைய வெற்றிகளுக்கு காரணம் உங்கள் உழைப்பு மட்டும் அல்ல, கூட்டணி கட்சியினுடைய பலமும்னு நேர்மையோட அந்த வார்த்தையை ஸ்டாலின் சொல்லி காமிச்சார். ஏன்னா அந்த அர்த்தம், அதனுடைய பலம் அவருக்கு புரியுது. அதனாலதான் ஒரு சின்ன உரசல் கூட வந்துட்டா கூட அப்படி இப்படி முடிஞ்ச வரைக்கும் சமாதானப்படுத்த வேல்முருகன் தான் கொஞ்சம் வாயா இங்க வா, என்ன என்ன முக்குற அப்படின்னு கூப்பிட்டு கேட்கிற அளவுக்கு ஒருத்தர் போனா ஏதோ பெரிய வாக்கு வங்கி உள்ள வேல்முருகன் வெளியே போறான்ற பயம் இல்லை. ஒருத்தர் போனா பின்னாடி ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தி இன்னொரு கல்லும் தானா வரும் பின்னாடி.
இந்த இமேஜ் டேமேஜும் ஒரு
அதனாலதான் அவர் அதுல அவ்வளவு மெனக்கடுறார், கூட்டணியை சிதற விட்டுறக்கூடாதுன்னு.
சரிதானே? அந்த பலம் அவங்களுக்கு இருக்குல்ல திமுகவுக்கு.
ஆனா விசிகா இருக்கும் போது பாமகவும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல திமுகவுக்கு இப்ப அந்த நெருக்கடி இல்லை. அண்ணா திமுகவுக்கு தான் சார் இன்னைக்கு நெருக்கடி. யாரையாவது சேர்க்கணும்னு கொஞ்சம் பேசாம இருங்க. அவங்க மெகா கூட்டணி, நாங்க ஒரு வலுவான அன்னைக்கு பாமகவாவது அங்கிட்டு போய் சேரட்டும். நான் நக்கலா சொல்லல, யதார்த்தத்தை பேசுறேன். இன்னைக்கு நிலைமைக்கு பாமக அவசியம் இல்லை. அவசியம்னு நினைச்சா கூட இங்க இருந்து 2 பேர் போகாம இங்க கொடுக்க இடம் இல்லை, இட நெருக்கடி இருக்கு. சீட்டு என்னைக்கு இதுக்கு மேல கூட இருக்கிறவங்களே நிறைய கேட்க ஆரம்பிப்பாங்க. 4 கொடுத்து ஏன் 6 கொடுங்க, நாங்க நல்லா வளர்ந்துருக்கோம். எங்கேயா வளர்ந்தீங்க? ஆந்திராவிலையா? இங்கேதான் வளர்ந்துட்டு வளர்ந்து வளர்ந்து வீங்கி கடைசியில அது 100% தானே. எல்லாரும் வளர்ந்துருக்கோம். நியாயமான எதிர்பார்ப்பு. எந்த ஒரு இயக்கமுமே நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும் தானே நினைப்பாங்க. எல்லா காங்கிரஸ் உட்பட இடதுசாரிகள், திருமாவளவன், முஸ்லீம் லீக் வரைக்கும் நான் சொல்றேன், எல்லாருமே எங்களுக்கு 1 கொடுத்தீங்க 2 கொடுங்க, 2 கொடுத்தீங்க 4 கொடுங்கன்னு அடுத்தடுத்து. அதுக்காக காங்கிரஸ் 35 கொடுத்தா 70 கேட்காது, ஒரு 10 சீட்டு சேர்த்து சேர்த்து கொடுங்கம்பாங்க. அப்பதான் அந்த 35 குறையாம இருக்கும். இந்த கணக்கெல்லாம் போட்டு அவங்கவுங்க ஒரு கணக்கை போடுவாங்க. அந்த இதை சமாளிக்கிறதே ஸ்டாலினுக்கு பெரிய சவாலா இருக்கும்.
செல்வ பெருந்தகை வந்து தேமுதிகவை திமுக கூட்டணிக்கு.
ஏன்னா பாமக வர்றதா இட நெருக்கடி சொன்னல, தேமுதிக கொஞ்சம் தள்ளி உட்காருங்கன்னு உட்கார வச்சுக்கலாம். பெரிய எண்ணிக்கையெல்லாம் தேவையில்லை. பழைய தேமுதிக கிடையாது. 40-45 இடங்கள் ஜெயலலிதாட்ட வாங்கி நின்னாரு, 29 இடம் ஜெயிச்சாரு. அந்த தேமுதிக இன்னைக்கு இல்லைங்கிறது பிரேமலதாவுக்கும் தெரியும், ஸ்டாலினுக்கும் தெரியும், எடப்பாடிக்கும் தெரியும். அதிமுக பலவீனப்படுத்தணுங்கிற அங்கே போயிட வேண்டாங்கிற இங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. அதனாலதான் தீர்மானத்தை போட்டாக இந்த அம்மா 2 தடவை நன்றி சொன்னாங்க. சரிதானா? ஒரு 10 இடத்துக்குள்ள நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட சேர்க்கறதுக்கான இடம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார்ற மாதிரி இருக்கு திமுகவில். கொஞ்சம் அப்படி அப்படி உட்கார்ந்தா போதும். பாமகவுக்கு அது பத்தாது.
நன்றி சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.